உடனே நம்ம கூட்டணி கட்சியினர் அழைப்பே கொடுக்காம இருந்தாலும் நாங்களும் உங்களோட களத்துல இருப்போம்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அதுக்காக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பெண்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க இந்த கூட்டத்துல. காவல்துறை, மகளிர் காவல்துறையும் உட்பட நான் சொல்றேன், இந்த டாஸ்மாக் கடையால நீங்க எவ்வளவு அவதிப்படுறீங்கிறது உங்க மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஆனா அப்படி இருந்தும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஏன்டா நம்ம வாழ்றோங்கிற லெவல்ல எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தெருவுக்கு தெரு தண்ணி பைப் வச்சிருக்கிறது நம்ம முன்னால பார்த்துருக்குறோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இந்த அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு எதுக்கு போராட்டம்? அமைதியான முறையில இங்க உள்ள தாசில்தார் அம்மாட்ட போய் சொன்னோம், நம்ம அந்த ஊர் வந்து செட்டியார்பண்ணை, ஒரு அழகிய விவசாயிகள் நிறைந்த ஊர். இந்த ஊர்ல போய் இந்த கடையை எதுக்குமா திறக்கிறீங்க, வேண்டான்னு சொல்லி சொன்னோம். சரிங்க, நாங்க இனி செய்ய மாட்டோம், கட்டாயம் இனி வராது. சரி, இந்த அம்மா கரெக்டா இருக்கிறாங்களே, நல்லா பைபிள் படிக்கக்கூடியவங்க, உண்மையை சொல்லுவாங்கன்னு சொல்லி நாங்களும் வேணாம், அப்போ கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டோம். அடுத்த ஒரு வாரத்தில் கடையில வேலை நடக்குது. அதுக்கு பிறகு பார்த்தா அந்த ஊர் மக்கள் எல்லாரும், அங்கே ஊர்ல உள்ள பெண்கள் எல்லாரும் கிளம்பி கிளம்பி போறாங்க. தாசில்தாரை போய் பார்க்குறாங்க. தாசில்தார்ட்ட போய் கேட்குறாங்க, வரவே வராது, நான் இருக்கிற வரைக்கும் வராது. பிறகு அது ஒரு வாரம் கழிச்சு பழையபடி வேலை நடக்குது. இதை பிறகு அது மற்ற கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வராங்க. இந்த ஏரியாவில் இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் இந்த தாசில்தார் அம்மாவை போய் பார்த்துருக்காங்க, வரவே வராது. ஆனா நேற்று திடீர்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் எப்படி போர் தொடுத்தாரோ அதே போல இந்த டாஸ்மாக் கடைக்காரங்க ராத்திரி பகல் பாராம முழிச்சிருந்து கடையை திறக்கணும். மாவட்ட நிர்வாகம், இங்க உள்ள ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. நாட்டை காப்பாத்துறதுக்கு இல்லை, இந்த டாஸ்மாக் கடையை திறக்கிறது. அந்த கடையில இருந்து அரை கிலோமீட்டர்ல திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கடை வியாபாரம் நல்லா நடக்குதான். அந்த வியாபாரத்தை நம்ம அதாவது தூத்துக்குடி மாவட்ட டாஸ்மாக் பிடிக்கணுமா? இதுதான் இவங்களுக்கு டாஸ்க். என்ன அருமையான ஒரு டார்கெட் பார்த்தீங்களா? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாகோட வியாபாரத்தை பிடிக்கிறதுக்கு இவங்க திட்டமிடுறாங்களாம். இந்த மாவட்ட ஆட்சியர் போன வாரம் ஒரு ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு திமுக பிரமுகர் இவ்வளவு தரம் தாழ்ந்து கேள்வி கேட்க முடியாது. நாங்களும் அப்படி பேசவே மாட்டோம். ஒரு மாவட்ட ஆட்சியர் போய் ஆடு மேய்க்கல் ஐயா மாடு மேய்க்கல் ஐயாங்கிற லெவலுக்கு கேட்கிறாரு. ஆனா இன்னைக்கு அந்த மாவட்ட ஆட்சியருக்கு நேற்று நாங்கள் ஃபோன் பண்றோம், இப்படி ஒரு டாஸ்மாக் கடை, ஏன்னா தாசில்தார் கை விரிச்சிட்டாங்க, டிஎஸ்பிட்ட கேட்டாச்சுன்னா ஐயோ எனக்கு தெரியலங்க, என் கைமீறி போயிடுச்சுன்னு சொல்றாரு. சரி, மாவட்ட ஆட்சியருக்கு ஃபோன் பண்ணணும்னு பண்ணா அவர் ஃபோனே எடுக்கல. சரி, அவர் பிஏ கேட்பேன்னு சொல்லி அவர் ஃபோனை அவரும் எடுக்கல. ஏன்னா காரணம்னா நமக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி அவங்க ஃபோனே எடுக்கல. ஒரு மக்கள் பிரச்சனைக்கு போன் எடுக்கலைன்னா இவங்களை எதுக்கு நீங்க இருக்கிறீங்க? அந்த ஆடியோல உள்ளது உண்மைதான் போல இருக்கு. அவர் கேட்ட கேள்வி கரெக்டா இருக்கு.
மக்கள் பிரச்சனைக்கு நீங்க போன் எடுத்து அட்டன் பண்ண மாட்டோம், மக்கள் பிரச்சனைக்கு சாத்தான்குளம் பகுதிக்கு வர மாட்டோம்னா நீங்க எதுக்கு நீங்க ஆட்சியரா இருக்கிறீங்க? தாசில்தாரமா நான் மெசேஜ் போட்டேன் மெசேஜ் போட்டேன்னு சொல்லுவாங்க. என்ன மெசேஜ் போடுறதுன்னு எனக்கே தெரியல. மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதியை தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் எல்லா விதத்திலும் புறக்கணிக்குது. விவசாயத்துறையை பார்த்தீங்கன்னா விவசாயத்துறை என்னைக்கு இருக்குன்னு தெரியல. அந்த அதிகாரிகள் வாராங்க போறாங்க, எந்த வேலையும் நடக்கிறது இல்லை. விவசாயத்துறை இந்த ஏரியாவை அழிச்சதுனாலதான் இந்த ஏரியாவே வியாபாரிகள் எல்லாமே படுத்துட்டாங்க. அடுத்தது சுகாதாரத்துறை. சுகாதாரத்துறை பார்த்தீங்கன்னா இங்க ஹாஸ்பிட்டல் நிலவரம் உங்களுக்கே தெரியும். எந்த அடிப்படை மருத்துவ வசதியும் கிடையாது. எதுக்குனாலும் நீங்க உடனே ஜிஹெச் போங்க, தூத்துக்குடி போங்க, திருநெல்வேலிக்கு போங்க. அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு தரவில்லை. அதுக்கு அடுத்தப்ப பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான தண்ணி 25 கிலோமீட்டர் தாமிரபரணி ஆற்றுல வெள்ளம் போயிட்டே இருக்கும். இங்கே உள்ள விவசாயிகள் வழக்கம் போல அந்த வெள்ளம் வர்ற காலங்களில் போய் போய் கலெக்டரை பார்ப்பாங்க. அவர் ஆனா தாரேன் தாரேன்னு சொல்லுவார். உங்களுக்கு வெள்ள நீர் கால்வாய் வந்த உடனே உங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடே இருக்காது, உங்களுக்கு தண்ணி தெரியும் வந்துடும். அந்த வெள்ளக்கால்வாயை சொல்லி சொல்லி எல்லா கட்சியும் அரசியல் பண்ணி இந்த சாத்தான்குளம் மக்களை ஏமாத்தினாதான் மிச்சம். இந்த அமுத்திராங்குடிக்கு நாங்கள் ஒரு பாலம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் நீங்க பாத்தீங்கன்னா மழை நேரத்துல இங்க உள்ள எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்க பத்திரிகைக்காரங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நீங்க பாக்குறீங்க, யாராவது போக முடியுமா? ஒரு அவசரத்துக்கு அங்கிருந்து மருத்துவ உதவிக்கு வர முடியுமா? பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க வர முடியுமா? தண்ணி போயிட்டு இருக்கோம், எல்லாரும் என்ன செய்ய முடியும்? ஒரு டிராக்டரை பிடிச்சி மேலே ஏறி வர வேண்டியிருக்கு. இந்த உள்ள எல்லாரும் ஜேசிபியில் வச்சு வர வேண்டியிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த அவல நிலை இருக்குது. இந்த மாவட்ட ஆட்சியருக்கு இது தெரியுமா? இவர் பாலம் போடுறதை விட்டுட்டு அங்க சேரிக்குள்ள சைடுல காங்கிரீட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா யாருக்கும் தெரியாது, அங்க கலவை எப்படி போட்டாலும் கவலை இல்லைன்னு. மக்களுக்கு தேவையான எந்த பிரச்சனையும் செய்யறதுல இந்த மாவட்ட ஆட்சியர் தலையிடுறதே கிடையாது. அவர் தூத்துக்குள்ளே இருக்கிறார். இது ஒதுக்கப்பட்ட பகுதியா? சாத்தான்குளத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு தனியாக கொண்டு கொடுங்க. இங்க ஒரு தனி மாவட்டமா இது, எந்த சலுகையும் கிடையாது. விவசாயத்துறை கிடையாது, தண்ணி கிடையாது, குடி தண்ணி. அப்பாவு எம்எல்ஏங்கிறது 85 கிலோமீட்டர் தண்ணி கொண்டு போறாரு. இதே சிறுவடத்துல இருந்து நீங்க ஒரு பெரிய பெரிய பைப்லாம் போட்டுட்டு இருக்காங்களா, இது நம்ம ஊருக்கு வரணும்னு நினைக்காதீங்க. இது அப்பாவு எம்எல்ஏ அவரோட ராதாபுரத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. சிறுவண்ட ஆத்துல இருந்து குடிநீரை ராதாபுரத்துக்கு கொண்டு போறாரு. ஆனா அங்க இருக்கிற அமரராஜ் எம்எல்ஏயோ 25 கிலோமீட்டர் இருக்க சாத்தான்குளத்துக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணல. பத்திரிகை சகோதரர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், அண்ணே அடுத்த முறை இந்த எம்எல்ஏ வரும்போது ஒரே ஒரு கேள்வி கேளுங்கண்ணே. அண்ணே அண்ணே அமரராஜ் அண்ணே, இந்த அரசூருக்கு இந்த டாஸ்மாக் கடை கொடுக்கறதுல உங்களுக்கு சம்மதமான்னு மட்டும் கேளுங்க. ஏன்னா அவரோட முழு சம்மதத்தோட தான் இந்த டாஸ்மாக் கடை திறக்குதான்னு தெரியணும். ஏன்னா அண்ணாச்சி எப்பவுமே சென்னையில இருப்பாங்க, இனி இப்ப பார்த்தா ஜெர்மன்ல இருப்பாரு. ஏன்னா கிட்டத்தட்ட போர் நடக்குது, நான் வர முடியல, அதனால நீங்க ஒரு 3 மாசத்தை கட்சியை பார்த்துக்கிட்டுங்கன்னு சொல்லி இங்குள்ள ஒன்றிய நிர்வாகிட்டு சொல்லிடுவாங்க.
இங்க என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாது. அதனால தயவு செய்து இந்த டாஸ்மாக் கடை விஷயத்தை சொல்லுங்க. அவர் கொஞ்சம் நல்லவர், அதனால ஒருவேளை அவர் வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லுவார். அதே மாதிரி இந்த அக்கா எம்பி அக்கா வருவாங்க, நீங்க எல்லாரும் கூட போறீங்க பத்திரிகை சகோதரர்லாம். நீங்க வந்து கடையெல்லாம் பூட்டோன்னு சொன்னீங்களாக்கா, இளம் விதவைகள்லாம் நிறைய ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்களே, இந்த ஒரு கடையாவது நீங்க விட்டு கொடுக்க கூடாதா? ஒரு அழகான விவசாயிகள் நிறைந்த ஊரை, அந்த ஊரை ஏன் கெடுக்கிறீங்க? அவ்வளோ பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களாம் அந்த மாதிரி தானே போகும், இதை பார்த்து பார்த்து கெட்டு போவோமே. இதெல்லாம் கொஞ்சம் நீங்க தயவு செய்து பத்திரிகை சகோதரர்கள் அந்த எம்பிட்டையும் கொஞ்சம் எம்எல்ஏட்டையும் தயவு செய்து கேட்கணும். அவங்க ஏன்னா எனக்கே வரவங்க சுற்றுலா மாதிரி வர்றாங்க, 2 கல்யாண வீடு, 2 பஸ் ஸ்டாப்பு, 2 பாத்ரூமை திறந்து வச்சுட்டு போயிடுறாங்க. இதுதான் அவங்களோட சாதனை. அந்த செட்டியார்பண்ணை கிராமத்தோட மக்கள் எல்லாரும் சொல்றாங்க, மொத்தத்துல 40 வீடு தான் இருக்குன்னு சொல்றாங்க. 40 வீடும் 40 விதமான விவசாயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த பகுதியில இருந்து எந்த முயற்சியும் கூட அக்ரி டிபார்ட்மெண்ட் செய்யறதில்லை. டாஸ்மாக் கடையை திறந்து வச்சோம்னா அந்த ஏரியாவில் இருக்க ரவுடிகள் எல்லாருமே இனி அந்த இடத்துல தான் சங்கமிக்க போறாங்க. காவல்துறைக்கு தலைவலி வர போகுது. காவல்துறை மனசாட்சிப்படி பார்த்தாச்சுன்னா நீங்க அனுமதி தர முடியாதுன்னு சொல்லி நீங்க செய்யணும். நீங்க இன்னைக்கு 144 தடை இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி, நீங்க வந்து நாட்டுக்கான கட்சி, நீங்க கட்டாயம் நீங்க போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்க உங்க கோரிக்கை கேட்டுக்கிட்டோம். இங்க இருக்க எல்லாரும் நம்ம இந்த கூட்டம் முடிஞ்சோடனே தாலுகா ஆபீஸ்க்கு போய் தாசில்தார்ட்ட மனு கொடுக்க போறோம். அதனால இங்க இருக்க எல்லாரும் நம்ம இங்கிருந்து நடந்து அமைதியான முறையில செல்ல போறோம். அதனால எல்லாரும் தயாரா இருங்க, சரியா? என்ன செய்ய போறோம்னா, தாசில்தார்ட்ட நம்ம மனு கொடுக்குறோம். அதுல வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வர்ற செவ்வாய்க்கிழமை நீங்க எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். அதுக்குள்ள இந்த டாஸ்மாக் கடை வருமா வராதான்ட்டு. இல்லைன்னா எங்களுக்கு ஐயா காமராஜர் முன்னால சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக நாங்க தயாரா இருக்கோம். அதுக்கு அனுமதி கொடுக்கணும். நாங்க இந்த பள்ளிக்கூடம் நாங்க கேட்கல, ஏன்னா நீங்க தரமாட்டீங்க. அந்த அரசூர் கிராமத்துல பள்ளிக்கூடம் கிடையாது. அந்த மக்கள்லாம் போய் அடுத்த மாவட்டம் திருநெல்வேலியில போய் திருநெல்வேலியில போய் படிச்சுட்டு இருக்காங்க. திருநெல்வேலி அடுத்த மாவட்டத்துல போய் படிக்க விடுறீங்க, ஆனா அடுத்த மாவட்டத்துல போய் குடிக்க போறாங்கன்னு சொல்லி கவலைப்படுறீங்க. ஏன்னா இங்க சாத்தான்குளம் மக்கள் போய் திருநெல்வேலி மாவட்டத்துல போய் குடிச்சிடக்கூடாதான், அது இந்த மாவட்டத்துக்கு ரொம்ப அக்கறையா இருக்குதான். அவங்க உடனே அதனால சாராய கடையை திறக்கிறாங்களாம். ஏன் நீங்க அவங்க பள்ளிக்கூடத்தை திறங்கலாம், எல்லாரும் திசையில தான் போய் படிக்காங்க. அவங்கள பிள்ளைங்கெல்லாம் பாவம் இல்லைங்க, பஸ் வசதி செய்யறது இல்லை, அதனால சைக்கிள்ல பாவம் போல மிதிச்சு மிதிச்சு போய் போறாங்க அவங்கள பிள்ளைங்க. இனி இந்த குடிகாரன்கிட்ட என்ன பாடப்படுவதோ தெரியல. ஏன்னா மதிப்பீர்கள் சொல்லணும்னு வேற சொல்லியிருக்காங்க, குடிகாரன் சொல்லக்கூடாது. இந்த திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு என்னென்ன சாதனை இந்த ஏரியாக்கு செஞ்சிருக்குங்கிறத நீங்க ஒவ்வொரு நாளும் திங்க் பண்ணி பார்க்கணும். இந்த சாத்தான்குளத்துக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்யறதில்லை இந்த மாவட்ட ஆட்சியர். இந்த மாவட்ட ஆட்சியர் இங்க வர்றது கிடையாது. ஏதாவது அமைச்சர் வந்தா ஒரு நாள் வந்துட்டு போறாரே தவிர இங்க உள்ள எந்த கதையும் கேட்கறது இல்லை. அதனால நாங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை பண்ணக்கூடிய உண்ணாவிரதம் மாவட்ட ஆட்சியரையும் நமது தாசில்தாரையும் கண்டித்து தான் பண்ண போகிறோம். அன்னைக்கு சொன்னாங்க முத்துராமலிங்கண்ணன், ஒரு தாசில்தார் நினைச்சாச்சுன்னா எந்த உத்தரவும் கொடுக்க முடியும்.
ஒரு ஷூட்டிங் ஆர்டரோட கொடுக்குற பவர் தாசில்தாருக்கு இருக்கு. ஆனா இந்த தாசில்தார் நினைச்சாச்சுன்னா இந்த டாஸ்மாக் கடையை மூட முடியும். ஆனா இங்க உள்ள பெண்கள் அவ்வளோ இந்த தாசில்தார் ஏமாத்திட்டே இருக்குது. ஒவ்வொரு தடவையும் போகும்போது இல்லம்மா வராது வராது. நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன், நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி போன உடனே அடுத்த நாளே கடையை திறப்பாங்க, அது வரையும் அந்த அம்மா ஏமாத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த டாஸ்மாக் கடைக்கு முழு எதிரி இந்த அம்மாவும் மாவட்ட ஆட்சியர் தான். அது கடைசி வரைக்கும் நாங்கள் அந்த கடையை வர விட மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சியும் எங்களது கூட்டணி கட்சியினரும் இந்த கடை வர்றதுக்கு முழுமையாக இருந்து போராடணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். எல்லாரும் அமைதியான முறையில் நம்ம இங்கிருந்து போகிறோம். யாருமே எந்த ஆரவாரம் பண்ண வேண்டாம். தாசில்தார்ட்ட போய் மனு கொடுக்க போகிறோம். மனு கொடுத்துட்டு அவங்க முடிவு பண்ணலன்னா செவ்வாய்க்கிழமை இந்த போராட்டம் ரொம்ப தீவிரமாகுங்கிறதையும் நான் இதெல்லாம் சொல்லிக்கிறேன். நன்றி.